Naduthara Kudumbam, நம் naduthara kudumbam, எல்லோரையும் வரவேற்பது naduthara kudumbam.
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara kudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு, அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு, அது தொடரும் தினமும்,
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Naduthara kudumbam,
Naduthara kudumbam, உங்கள் naduthara kudumbam, naduthara kudumbam, உங்கள் naduthara kudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஹோம் மேக்கருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுக்க மாதிரியான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஹோம் மேக்கர் எல்லாருமே வீட்டில் இருக்க சின்ன சின்ன வேலைகளை கூட ரொம்ப பெரிய விஷயமா நினச்சிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நம்ம வேலைகளை வந்து பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி பண்ணுறதுனாலையோ என்னமோ நமக்கு வந்து எந்த வேலையுமே வந்து செய்யறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டு சுத்தமாக இல்லாமல் குறைஞ்சி போயிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி நம்ம வேலைகளை வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி ரொம்ப லவ் பண்ணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற சில டிப்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்படி ஒவ்வொரு ஹோம் மேக்கரும் உங்கள் ரொட்டீனை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இன்னைய வரைக்கும் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான ரெண்டே காரணம் உங்ககிட்டயே தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மைண்டும் மனசும் தான். நம்மளோட மைண்டையும் மனசையும் நம்ம எப்பவுமே ரிலாக்ஸாகவும் ஹாப்பியாகவும் ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு அடாப்ட் ஆகி அதுக்கான ஒரு ப்ரீ ப்ரிப்பரேஷனோடு அந்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அது இன்னுமே நமக்கு வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து எக்ஸைட்மெண்ட்டோட பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு வேலையுமே பார்த்தீங்கன்னா இதை பண்ணணுமா அதை பண்ணணுமா, இந்த வேலையை செய்யணுமா அந்த வேலையை செய்யணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கடுப்போடையும் ஒரு டென்ஷனோடையும் விருப்பமே இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் விருப்பப்பட்டு லவ் பண்ணி ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம எந்த விஷயத்த வந்து ரொம்ப லவ் பண்ணுறோமோ அந்த விஷயத்த வந்து கண்டிப்பாக நம்ம ரொம்ப ப்ராப்பராக அழகாக சூப்பராக மெயின்டைன் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் நீங்கள் எல்லோரும் கேட்கலாம், அது எப்படி சிஸ்டர் எல்லா நேரமும் நம்ம மைண்டையும் மனசையும் நம்ம ரிலாக்ஸாக வச்சுக்க முடியும், ஹாப்பியாக வச்சுக்கிட்டே ஒரு விஷயத்த பண்ண முடியும், டென்ஷனுங்கிறதே வராதா, கோவம் வராதா? இது எல்லாமே வரும் தான். ஆனால் ஒரு வேலையை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அந்த நேரம் நமக்கு மனசு அமைதி அப்படிங்கிறது ஒன்று தேவை. அப்போ நம்ம கொஞ்சம் நம்மளை ரிலாக்ஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேலையை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
அதுபோல் ஒவ்வொருத்தருமே காலையில் எழுந்ததுமே உங்களோட ரொட்டீன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ் வந்து ரிலாக்ஸாக உட்காருங்க. உட்காந்து அந்த 10 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து பிடிச்ச விஷயங்கள் என்னெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ, சாங் கேட்குறதா இருக்கட்டும், இல்லை பாட்டு பாடுறதா இருக்கட்டும், அப்படி உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த உங்கள் மனசை ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி விஷயம் என்னெல்லாம் உங்களால் பண்ண முடியுமோ அந்த 10 மினிட்ஸில் பண்ணுங்கள். இல்லை எனக்கு டீ காஃபி குடிக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரிலாக்ஸாக உட்காந்து டீ காஃபி குடிக்கும்போது எனக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் ஆகும் அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அதையுமே பண்ணுங்கள். அந்த 10 மினிட்ஸில் உங்கள் மனசை வந்து நீங்கள் மோட்டிவேட் பண்ணணும். இன்றைக்கி வேலையை நம்ம வந்து ரொம்ப அழகாக பண்ணணும், நம்ம வேலையை டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே வந்து மோட்டிவேட் பண்ணணும். எதுக்காக சொல்கிறேன்னா, அன்னைக்கு டே எப்படி வேணால் இருக்கலாம், எப்படி வேணால் மாறலாம், அது நம்ம கையில் கிடையாது. ஆனால் நம்ம மனசை மோட்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை சொல்லி, சரி இன்றைக்கி நம்ம இப்படிலாம் இருக்கணும், இதெல்லாம் பண்ண போகிறோம், இதெல்லாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை நம்ம மோட்டிவேட் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். இதில் ஒரு சில பேர் கூட யோசிக்கலாம், என்னடா இது வீட்டு வேலையை செய்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் தேவையா, இவ்வளோ பேசணுமா, இல்லை இவ்வளோ இதை கேட்கணுமா, இவ்வளோ நம்மளை மோட்டிவேட் பண்ணாதான் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கண்டிப்பாக இந்த விஷயம் ஒவ்வொரு ஹோம் மேக்கருக்கும் தெரியும். நம்ம வீட்டில் இருக்க வேலைகளை வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வேலை. வீட்டிலேருந்து வெளியில் போய் வேலை செய்கிறது மட்டும்தான் வேலை கிடையாது, வீட்டுக்குள்ளே இருந்துட்டு செய்கிற சில வேலைகளும் வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இவ்வளோ விஷயம் நான் ஷேர் பண்ணுறேன், ஆனாலுமே வந்து இதை எல்லாராலையும் கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நான் சொல்லிட்டு போயிடுவேன். நானுமே இதை சில விஷயங்களை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுவேனா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நான் கொடுக்குற மோட்டிவேஷன் அப்படிங்கிறது வந்து உங்களை கண்டிப்பாக பூஸ்டப் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, என்ன தான் வந்து அடுத்தவங்களை நம்ம மோட்டிவேட் பண்ணாலுமே நமக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும், நமக்கு தெரியணும் இந்த விஷயத்த நம்ம பண்ணுவோம் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது. எப்போவுமே வந்து அடுத்தவங்க சொல்லி சொல்லி நீ இதை செய், அதை செய், அதை செய், இதை செஞ்சால் என்ன, இந்த பாத்திரம் கலக்கி அதை விளக்குனா என்ன, இந்த துணி துவைக்கணுமே அதை துவைச்சா என்ன அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க சொன்னால் நமக்கு பிடிக்காது. அதுவே நமக்கு மனசில் தோணணும், சரி இந்த வேலையை நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி எப்போவுமே நம்மளை நம்ம மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணும்போது மட்டும்தான் அதை லைஃப் லாங் நம்ம வந்து ஹாப்பியாகவும் கண்டினியூஷனாகவும் பண்ண முடியும் அப்படின்றத நான் நம்புகிறேன். எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஏன்னா அடுத்தவங்க சொல்லும்போது அந்த வேலையை நம்மளுக்கு பண்ணணும்னு தோணாது. அதுவே நமக்காக தோணும்போது அதை கண்டிப்பாக பண்ணுவோம். அதை எப்போவுமே வந்து மோட்டிவேஷனாக வச்சுக்கிறது தப்பு கிடையாதுல்ல. அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே அந்த ஒரு மைண்ட் செட்டில் வச்சுட்டு இது நம்மளோட வேலை, இதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இன்னொருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம்ம வேலையை நம்ம டக்கு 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 டக்குன்னு கரெக்டாக அழகாக பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுதானே உண்மை.
சரிப்பா, அப்படியே வீடியோக்கு இடையில ரேஷன் அரிசியில் வந்து எப்படி இடியாப்ப மாவு அரைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஷேர் பண்ணல. சரி லாங் வீடியோவில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ரேஷன் பச்சரிசி இருக்குல்ல, ரேஷன் பச்சரிசி வந்து ஒரு 3 படி நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு படி அளவுக்கு புழுங்கல் அரிசி, ரேஷன்லேயே போடுற புழுங்கல் அரிசி இருக்குல்ல, சாப்பாடு கூட வடிப்போம், அந்த அரிசி சேர்த்துக்கோங்க. 3 படி வந்து பச்சரிசி, ஒரு படி வந்து புழுங்கல் அரிசி. இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கழுவ போகிறீங்க. எந்த அளவுக்கு உங்களால் கழுவ முடியுமோ. ஏன்னா சில கடையில் கொடுக்குற அரிசிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும், சிலது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தெரியும். ஸோ நல்லா நம்ம அலசும் போது நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா அலசி எடுத்துடலாம். மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க, என்ன தான் நம்ம வந்து கடையில் இடியாப்பம் மாவு வாங்கி இடியாப்பம் புழிஞ்சோம் அப்படின்னாலுமே அது அவ்வளோ அழகாக வரவே வராது, அது நல்லாவும் இருக்காது. அதெல்லாம் விட நம்ம அழகாக ரேஷன் கடையில் கொடுக்குற அரிசியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி மாவுலாம் அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 2 months கிட்ட கூட வரும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்லலாம் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இன்னொன்று, ரேஷன் அரிசியை வீணாக்காமல் நம்ம இதை மாதிரியும் பண்ணலாம். ஏன்னா ரேஷன் அரிசிங்கிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரைஸ் தான். அதை நம்ம யாரும் வந்து பயன்படுத்துறதில்ல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இதை நல்லா அலசினதுக்கு அப்புறமா நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்து இது ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு ஊற்றி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து காய வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளேயே வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை குழம்பு தான் வச்சுருந்தேன். அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். அது கூடவே சீரகம், பூண்டு பல்லு ஒரு 4 சேர்த்துட்டு தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்ந்து கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த கடையல் வந்து அப்படியே ஊற்றிடலாம். பருப்பை ஊற்றிட்டு அதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் பெருங்காய பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கீரையை வந்து அலசி வச்சதை அப்படியே சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றது கிடையாது. மூடி போடக்கூடாது. மூடி போடாமல் 5 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 4-5 பல் வந்து பூண்டு தோலோடு எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்க. அதை சேர்த்துட்டு நல்லா தட்டி லாஸ்ட்டாக சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டிங்க அப்படின்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இது கடையிலே பார்த்தீங்கன்னா இந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஒரு 10 மினிட்ஸ் ஊறினதுக்கு அப்புறமா நல்லா வடிச்சிருங்க. நம்ம சாதம் வடிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு நல்லா வடித்து தண்ணி ஃபுல்லாக இறங்குனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு துணியை வந்து விரிச்சிட்டு அதில் வந்து இந்த அரிசியை நல்லா அந்த மாதிரி பரப்பி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக காஞ்சிரும். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் கம்மியாக தான் இருக்குது, நான் வீடியோ எடுக்கிற நேரமாக என்னன்னு தெரில. நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
ஈஸியான மெத்தட், செலவே இல்லாமல் வீட்டிலேயே அரைக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீட்டிலேயே அரைச்சி இனிமேல் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து சுடு தண்ணி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கிறதுனால மாவு நல்லா பொச பொசன்னு இருக்கும். உங்களுக்கு இடியாப்பம் வந்து புதுசாக செய்கிறவங்களுக்கு கூட இடியாப்பம் சூப்பராக வரும். கண்டிப்பாக வந்து இந்த மாவு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி விலாகோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இதுக்கப்புறம் போயிட்டு லஞ்ச் சாப்பிட வேண்டியதாக, ரொம்ப பசிக்குது. இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.